ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் தான் வைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் கடலெண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிறேன். நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலையும் 2 காஞ்ச மிளகாவும் போட்டுக்கிறேன். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் 3 காயும் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கிறத. உங்கள்கிட்ட எந்தெந்த காய் இருக்கோ எது வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். இந்த சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹோட்டலில் இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக அதை ஸ்கிப் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் நான் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். கொஞ்சம் கல்லுப்பு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சாம்பார் தூள் வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி காய் நல்லா வேக விட்டுருங்க. அந்த காயை வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம பருப்பு ஊற்ற போகிறோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்னாக்கா, பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இந்த பருப்பில் பெரிய வெங்காயம், தக்காளி, பூண்டு, பெருங்காயத்தூள், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் போட்டு குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்துகிட்டு இந்த பருப்பை நல்லா கடைஞ்சிக்கலாம். பருப்பை நல்லா கடைஞ்சி ஊற்றினா தான் சாம்பாருக்குரிய டேஸ்ட்டு கிடைக்கும். சைமல்டேனியஸாக இதை பார்த்திங்கன்னா நல்லா காய் வெந்து நல்லா இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு எடுத்து இதில் ஊற்றிக்கிறேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ் வந்து நான் புளி எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. சாம்பாருக்கு புளி தண்ணியை ஊற்றினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அந்த புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதித்து இறக்க போகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் பிஃபோர் ஒரு 4-5 பீஸ் வந்து நான் ஒட்டு மாங்காய் துண்டு போடுறேன். இப்போ மாங்காய் சீசன்றனால நிறையா ஒட்டு மாங்காய் கிடைக்குது. அதனால் இந்த மாங்காய் போடுறேன். இந்த மாங்காய் போட்டோன்னே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றிக்கிறேன். இந்த சாம்பாரோட மிகப்பெரிய ரகசியமே இந்த நெய் தான். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து வந்துட்டு நெய் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும். புளி தண்ணி எல்லாமே ஒன்றா பிளெண்ட் ஆகி நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் கடைசியாக அந்த கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஸோ சுவையான சூப்பரான இந்த ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் ரெடி ஆகிட்டு நீங்களும் இது போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.